அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை 9/6/2025 வைகாசி விசாக திருநாளில் காலையில் எழுந்திரிச்சதும் நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்களை ஒன்றாக சேர்த்து இந்த பதிவில் நான் உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகனுடைய அவதரித்த நாள் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை தவிர நிறைய விஷயங்கள் அன்றைய தினம் நடந்திருக்குது. ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்தியஞான சபை நிறுவியது அந்த நாள் தான். யமதர்மராஜன் அவதரித்தது அந்த நாள் தான். அர்ஜுனன் அந்த பாசுபத வில்லை பெற்றது அந்த நாள் தான். அதே போல் நிறைய கோவில்களில் இந்த வசந்த உற்சவம் நடக்கக்கூடியது இந்த வைகாசி விசாக தினத்துல தான். இந்த தினத்துல நாம் நிறைய வழிபாடுகளை நம்ம வீட்டில் செய்வோம். அது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு பிள்ளையார் சுழி போல நம்முடைய நிலைவாசல்ல இந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை நம்ம அன்றைய தினம் காலையில தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தண்ணீர் அப்படிங்கிறது தெய்வத்தோட அனுகிரகம் பெற்ற ஒரு தண்ணீர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதை ஞாயிற்றுக்கிழமை இரவே நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் படத்திற்கு முன்பு நீங்கள் வச்சிடுங்க. ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர், அதில் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, அதோட சுக்கு பொடி இருக்கும், பவுடராகவும் விற்குது, அல்லது நீங்களாகவும் சுக்கை சின்ன சின்னதாக துண்டுகளாக கட் பண்ணி கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு மிக்சியில் அரைக்கிறதுனா அரைக்கலாம். சில பேர் வீட்டில் சுக்கு பொடி இருக்கும். அந்த பொடியை இதில் கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன் வந்து நம்ம சுக்கை இதில் சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகருடைய வழிபாட்டில் சுக்குக்கு மிக மிக முக்கியமான ஒரு இடம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம சுக்கை வந்து இதில் போடும் பட்சத்தில் எந்தவித கெட்ட சக்திகளும் துர்சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார அண்டவே அண்டாது. மஞ்சள் பொடி ஏற்கனவே நமக்கு தெரியும், அது ரொம்ப நல்ல கிருமி நாசினி அப்படிங்கிறது தெரியும், மங்களகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது கூடவே நம்ம சுக்கையும் போடும்பொழுது இது ரெண்டும் கலந்து நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். நல்ல சக்திகள் மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ளார வரும். ஏன்னா சுக்கு அப்படிங்கிறது நம்முடைய உடம்பை நம்ம உட்கொள்ளும் பொழுது எப்படி நம்ம உடம்பை சுத்தம் செய்யுதோ அதே போலவே தான் நம்முடைய வீட்டு நிலைவாசல்ல எந்தவித கெட்டதெல்லாம் உள்ளார வராமல் அது பார்த்துக்கும். ஸோ இந்த விஷயத்தை அவசியம் நீங்கள் அன்றைய தினம் செய்யுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல நாளிலேயுமேயே நம்முடைய நிலைவாசல்ல மாங்கொத்து நம்ம சொருகி வைப்போம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்காது.
ஸோ அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வெற்றிலை இருந்ததுன்னா 6 வெற்றிலையை வந்து நீங்கள் வந்து ஒரு தோரணம் மாதிரி கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல தொங்க விடலாம். வெற்றிலை தோரணம் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்படலை. ஆனால் முருகருக்கு உரிய நாளிலாவது இந்த வெற்றிலை தோரணத்தை உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியிலையோ அல்லது பூஜை அறைக்கு வெளியிலையோ நீங்கள் தொங்க விடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அடுத்ததாக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. இந்த சுக்கு முருகனுக்கே உரிய ஒரு பொருள். இதை வந்து நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். இந்த பதிவில் ஏன் திரும்ப நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் தினம்தோறும் புதிய உறுப்பினர்களாக சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் போயிருக்கும். அவங்கெல்லாம் வரக்கூடிய திங்கட்கிழமை முருகனை வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை செய்யும் பொழுது இவங்களாலெல்லாம் முன்னேறவே முடியாது, இவங்கெல்லாம் எதற்குமே உபயோகம் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசினார்களோ அவர்கள் கண்முன் நாம் வந்து தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு இந்த ஒரு பொருள் வந்து நமக்கு பெரிதளவில் உதவும். ஸோ சுக்கு எடுத்துக்கோங்க. அந்த சுக்கு ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்குது, பயன்படுத்தாத நிலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்னா அந்த சுக்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு துண்டு சுக்கை எடுத்துட்டு உங்களுடைய வலது கையில் வச்சு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது வீட்டில் வந்து விளக்கெல்லாம் எரியணும், முருகன் அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் போடணுமோ, நெய் தீபம் போடணுமோ, இல்லை நீங்கள் வேறு பாலாடை தீபமோ சிங்கிள் தீபமோ என்ன தீபம் நீங்கள் முருகனுக்கு போடுறீங்களோ போடுங்க. இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு, இப்போ என்னுடைய கணவர் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாரு, எப்பொழுதும் படுத்து தூங்கிட்டே இருக்கிறாரு, குடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு, அவருக்கு பொறுப்பே இல்லை, இந்த குடும்பத்தை வந்து நான் எப்படி நடத்த போகிறேன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இதை வந்து முருகர் கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு அந்த அவங்க கணவர் கையில் இதை வந்து ஒரு தாயத்து மாதிரி கட்டி விடலாம். கையிலையோ கழுத்துலேயோ நீங்கள் தாராளமாக கட்டலாம், அல்லது அவருடைய பர்ஸில் இந்த பொருளை வந்து வைக்கலாம். அவங்களோட எப்பொழுதுமே இந்த பொருள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலும் நல்ல ஒரு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகமும் வந்து நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, பொறுப்பில்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்து அவங்க பயன்படுத்திக்கணும். இப்போ கணவர், பையன், பெண் யாருக்கு வேணாலும் இதை நீங்கள் கட்டி விடலாம். இன்னும் சில பேர் வந்து பசங்களோட ஸ்கூல் பேக்கில் கூட இதை வைப்பாங்க. அந்த சுக்கு அப்படிங்கிறவங்க அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா அவங்களுடைய சோம்பேறித்தனத்தை, சில பேர் மந்தமாக இருப்பாங்க, ஒரு சாதுரியமான புத்தியோடு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை அடியோடு மாற்றக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சுக்கு. அதனால் இந்த சுக்கை வச்சு தாராளமாக நீங்கள் அன்னைக்கு முருகனை வழிபாடு செய்யலாம். இப்போ 2-3 பேர் வீட்டில் இருக்காங்க, எல்லாருமே அப்படி தான் இருக்காங்கன்னா நீங்கள் 2-3 துண்டு சுக்கில் கயிறு இதை மாதிரி கட்டிடுங்க.
கட்டிட்டு மஞ்சள் நிற கயிறு கட்டிட்டு இந்த எந்த ஒரு தாயத்து கட்டினாலுமே 18 நாட்கள் தான் அதற்கு சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் அதை கழட்டி நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடலாம். அதை போல் சுக்கை வந்து நீங்கள் வெளியில் தண்ணீர் தெளிப்பதற்கு நீங்கள் அந்த சுக்கு பொடி பயன்படுத்துகிறீங்க. சுக்கு வழிபாடு முருகனுக்கு இப்படி செய்யலாம். அதே போலவே நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, வெற்றிலை தீபம் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, அதில் ஒரு சிட்டிகை சுக்கு பொடி அதில் போட்டு நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் முன்னாடி இருந்ததை விட இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமானதாக அமையும். நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். இந்த சுக்கு வழிபாடை செய்யும் பொழுது பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வரும். மாதவிடாய் காலத்தில் இந்த சுக்கு தாயத்தை நம்ம கட்டலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. பெண்கள் தாயத்தை கட்டுவதை காட்டிலும் நீங்கள் வந்து ஒரு கர்ச்சிஃபில் இதை வந்து முடிச்சு போட்டு அதை உங்களிடம் எப்பொழுதும் வச்சிருப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ மாதவிடாய் காலம் வந்துச்சுன்னா அந்த நாட்களில் நீங்கள் சுக்கை உங்களோட வச்சுருக்க வேண்டாம். நீங்கள் அதெல்லாம் முடிஞ்சு தலைலாம் குளிச்சுட்டு சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் இந்த சுக்கை வந்து பயன்படுத்தலாம். அதே போல் அசைவம் சாப்பிட்றதா இருந்தால் இந்த சுக்கை பயன்படுத்தலாமா அப்படின்னும் சில பேர் கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் வந்து இப்போ சுக்கு வந்து நம்ம நிறைய பேர் சமையல்லையே பயன்படுத்துகிறோம். அதனால் இதற்கும் அதற்கும் தொடர்பு கிடையாது. நீங்கள் அசைவ சமையல் சாப்பிட்டாலும் நீங்கள் சுக்கு தாயத்து கட்டியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாதவிடாய் காலத்தில் மட்டும் இதை நீங்கள் எடுத்து வந்து தனியாக வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது இதை பயன்படுத்துவதற்கு. 48 நாட்களுக்கு அப்புறம் இதை நீங்கள் அணியக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சக்தி போயிடும். திரும்ப புதுசாக ஒரு சுக்கை உங்கள் கையில் எடுத்து அதை வந்து உங்களுடைய வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு முருகனை நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு கட்டணுமோ அவங்களுக்கு வந்து இதை கட்டி விடலாம். அப்படி நீங்கள் முருகனை வேண்டும் பொழுது எந்த பிரச்சனைக்காக வேண்டுறீங்களோ அது தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு நீங்கள் கட்டி விடலாம். இல்லை சில பேர் கட்டுவதற்கு கூச்சப்படுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆஃபீஸுக்கு போகிற பேக்லேயோ அல்லது காலேஜ் போகிற பேக்லேயோ இந்த சுக்கை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.